மக்களே, நம்ம கோவை தொகுதியின் நட்சத்திர வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகாமையில் உள்ள கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்காரு. ஸோ கணக்கம்பட்டி சித்தர் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணணும்னு அவர் அங்கே வந்திருக்காரு. கோவை தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறதுக்கும், சென்ட்ரலில் மீண்டும் மோடி அவர்களுடைய ஆட்சி அமையணுங்கிறதுக்காகவும் அவர் அங்கே சாமி தரிசனம் செய்ய வந்ததாக நம்பப்படுகிறது. இப்படி தான் சோஷியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் அங்கே வந்துட்டு போன சில ஃபோட்டோஸு சோஷியல் மீடியாஸில் நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. கணக்கம்பட்டி சித்தர் கோயில் தமிழ்நாட்டில் கொங்கு ரீஜியன்லேயும், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், அதை சுற்றியுள்ள பகுதியிலையும் நிறைய பேர்த்துக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் அது. ரொம்ப நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ அது அண்ணாமலை அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அது அந்தளவுக்கு அவருக்கு தெரிஞ்சு அவரே வந்து அங்கே சாமி தரிசனம் செய்கிற அளவுக்கு அது ரீச் ஆகிருக்கு. நீங்களும் இந்த மாவட்ட சைடு இருந்தீங்களா கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் நாளைக்கு ஓட் காஸ்டிங் டே. நம்ம இந்திய நாட்டிற்கான அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாக்குப்பதிவு தொடங்குது. முதற்கட்டமாக தமிழகத்திலும் அது நாளைக்கு தொடங்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாக்குச்சாவடியில் போய் உங்களோட வாக்குகளை பதிவு பண்ணுங்கள். யாரும் வீட்டில் சோம்பேறித்தனமாக வாக்குகளை பதிவு பண்ணாமல் வீட்டில் அப்படியே உட்காந்துடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதுக்கு போய் கண்டிப்பாக வாக்கு போடுங்க. தென் நோட்டாக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் வாக்கை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போய் மறக்காமல் வாக்கு பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you.